அனைவருக்கும் வணக்கம். ASTRO GUNASEKARAN YouTube channel. Anusham நட்சத்திரத்தில் பிறந்த ஆண் குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயர்களை இந்த பதிவினில் குறிப்பிட்டிருக்கிறேன். ஒவ்வொரு பெயருக்கும் பெயருக்கான எண்களை குறிப்பிட்டிருக்கிறேன். குழந்தைக்கான நியூமராலஜி எண் கிடைக்க இன்ஷியல் கண்டிப்பாக தேவை. பெற்றோர் பெயரின் தொடக்க எழுத்திற்கான எண்ணையும் கணக்கிட்டே பார்க்க வேண்டும். இந்த வீடியோவின் இறுதியில் எண்டு ஸ்கிரீனில் இணைத்திருக்கக்கூடிய நியூமராலஜி படி பெயர் வைப்பது எப்படி என்ற வீடியோவை பார்த்து தெரிந்து கொள்ளவும். சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க பெயர்களை பார்க்கலாம். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்த குழந்தைகளுக்கு வைக்கக்கூடிய பெயரின் தொடக்க எழுத்துக்கள் ந, நி, நு, நே, நா, நீ. முதலாவதாக நா எழுத்து பெயர்கள்: நதிவர்மன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து, நவீரன் பெயர் எண் இருபத்தி ஒன்று, நவரதன் பெயர் எண் இருபத்தி ஒன்று, நவினேஷ் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, நன்முகன் பெயர் எண் முப்பது, நவேந்தன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, நவினியன் பெயர் எண் இருபத்தி ஆறு, நலவாரன் பெயர் எண் இருபத்தி ஆறு, நளினன் பெயர் எண் இருபத்தி ஒன்று, நவில்மாறன் பெயர் எண் முப்பது, நந்திதன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, நவகணிதன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, நல்லாதன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது, நந்தீப் பெயர் எண் முப்பத்தி எட்டு, நற்றமிழன் பெயர் எண் முப்பத்தி ஆறு, நவசுதன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, நனிமித்ரன் பெயர் எண் முப்பத்தி நான்கு, நகிலேஷ் பெயர் எண் இருபத்தி நான்கு, நடனன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, நவிலன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, நவவிஷ்ணு பெயர் எண் முப்பத்தி ஒன்பது. அடுத்ததாக நீ எழுத்து பெயர்கள்: நிகர்திலன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, நித்விதன் பெயர் எண் முப்பத்தி ஏழு, நிவிலன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு, நிவனேஷ் பெயர் எண் முப்பத்தி ஒன்று, நிவேதன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, நிருத்யன் பெயர் எண் முப்பது, நிர்த்திகன் பெயர் எண் இருபத்தி ஏழு, நிரந்தரன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு, நிதேஸ்வர் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. நிதுலன் பெயர் எண் முப்பது. நிவிந்த் பெயர் எண் இருபத்தி ஏழு. நிருந்தன் பெயர் எண் முப்பத்தி நான்கு. நிலன்மாறன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது. நிதுர்வன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து. நிலதரசன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. நிலாவன் பெயர் எண் இருபத்தி மூணு. நிகித்ரன் பெயர் எண் இருபத்தி ஏழு. நிவிதரன் பெயர் எண் முப்பத்தி ஒன்று. நிஷ்வந்த் பெயர் எண் முப்பத்தி ஐந்து. நிலஞ்சன் பெயர் எண் இருபத்தி ஒன்பது. நிகில்தேவ் பெயர் எண் இருபத்தி எட்டு. நிவேந்தன் பெயர் எண் முப்பத்தி ஏழு. நிராமயன் பெயர் எண் இருபத்தி ஒன்று. நிதிரன் பெயர் எண் இருபத்தி நான்கு. நிரோஷன் பெயர் எண் முப்பது. நிவேதிகன் பெயர் எண் முப்பத்தி ஆறு. நிகிலவன் பெயர் எண் இருபத்தி ஆறு. நித்வராஜ் பெயர் எண் இருபத்தி ஆறு. நிகரன் பெயர் எண் பதினெட்டு. நிகிதாசரன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. நிஷ்வன் பெயர் எண் இருபத்தி ஆறு. நிவிதன் பெயர் எண் இருபத்தி எட்டு. நிலேஷ் பெயர் எண் இருபத்தி ரெண்டு. நிமலன் பெயர் எண் இருபது. நிதுசன் பெயர் எண் முப்பத்தி ஐந்து. நுவலன் பெயர் எண் இருபத்தி ஏழு. நுண்மதியன் பெயர் எண் முப்பத்தி எட்டு. அடுத்ததாக நே எழுத்துப் பெயர்கள். நேவிதன் பெயர் எண் முப்பத்தி ரெண்டு. நேகன் பெயர் எண் பத்தொன்பது. நேயநிலவன் பெயர் எண் முப்பத்தி நான்கு. நேத்திக்குமார் பெயர் எண் முப்பத்தி எட்டு. நேத்ரவிகாஷ் பெயர் எண் நாற்பது. நேசமித்ரன் பெயர் எண் முப்பத்தி ஆறு. நா எழுத்துப் பெயர்கள். நாமகன் பெயர் எண் இருபத்தொன்று. நானிலன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு. நாவேந்தன் பெயர் எண் முப்பத்தி எட்டு. நாகரிகன் பெயர் எண் இருபத்தி ரெண்டு. நன்றி.